ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். எது நடந்தாலும் கவலைப்படாத, எல்லாமே உன் நன்மைக்குத்தான். உனக்கு வர கஷ்டமும் கவலையும் கூட உனக்கு நல்லதை தான் பண்ணும் அப்படின்னு சொல்லி பெரியவா சொன்ன ஒரு ஆச்சரியமான விஷயத்தையும் நாம் கஷ்டத்துலேருந்தும் கவலையிலேருந்தும் விடுபடுறதுக்கு அவங்க சொன்ன வழியையும் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு சின்ன தவறோ இல்லை பெரிய பிரச்சனையோ நமக்கு நடந்துருச்சு அப்படின்னா, ஐயோ இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி மனம் கலங்கவோ இல்லை கஷ்டப்படவோ கூடாது. நடப்பது எல்லாமே நம்மளோட நன்மைக்கு தான் அப்படின்னு நம்ம மனசை தைரியமாக வச்சுக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா நடக்கிற கெட்ட விஷயம் கூட நமக்கு நல்ல விஷயமா மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்லுவாங்க. அதை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு மகா துறவி, அவர் வந்து எல்லா விஷயத்துலையும் ஞானம் பெற்ற ஒரு துறவி. அவர் வந்து எல்லா ஊர்களுக்கும் போய் நிறைய உபதேசங்கள் பண்ணியிருக்கிறார். நிறைய கோவில் தரிசனம் பண்ணுறது, அங்கே இருக்கிற மக்களோட துயரத்தை கேட்டு அதுக்கான அவங்களுக்கு வந்து தீர்வெல்லாம் சொல்கிறது, மக்களோட மனசை எப்படி வந்து ஒரு நிலையில் வச்சுக்கணும், வாழ்க்கையை எப்படி வந்து நல்லபடியாக வாழணும், எப்படி சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்கிறது அப்படின்ற உபதேசங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஊருக்கு வர்றார். அப்படி அந்த ஊருக்கு வந்த துறவி அந்த ஊரில் இருக்கிற கோவில் வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய மரத்தடியில் உட்காந்து மக்களுக்கு உபதேசம் கொடுத்துட்ருக்கார். அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த துறவி வந்திருக்கதை கேள்விப்பட்டு வாழ்க்கையில் பல இன்னல்களுக்கு ஆளான ஒரு இளைஞன் அவரை வந்து பார்க்குறான். பார்க்குற அவன் சொல்கிறான், ஐயா வாழ்க்கையில் இது வரைக்கும் எனக்கு வந்து எதுவுமே நல்லதாக நடந்ததில்லை. இப்போ வரைக்குமே என் வாழ்க்கை வந்து ஏதோ ஒரு பிரச்சனை தினம் தினம் என்னை சூழ்ந்து தான் இருக்குது. இதுலேருந்து எனக்கு மீண்டு வரத்துக்கான வழியே தெரியல, ரொம்ப மோசமாக இருக்கேன். எனக்கு வந்து எது வந்து சரியான முடிவு, எதை செயல்படுத்தினா இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுனே தெரியல, ரொம்ப குழப்பமாகவே இருக்குது. நான் ஏதாவது செஞ்சது மேலும் எனக்கு வந்து கெட்டதாக ஆகிடுமோன்னு சொல்லி பயமாக இருக்குது. எனக்கு வந்து இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அப்போ இவனோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அந்த துறவி சொல்கிறாரு, தம்பி நான் உனக்கு ஒரு மந்திரம் சொல்கிறேன், அந்த மந்திரத்தை மட்டும் நீ எப்பவும் சொல்லிக்கிட்டே இரு, மனசில் நினச்சிக்கோ, அது வந்து உனக்கு எப்பவுமே வாழ்க்கையில் வர பிரச்சனையிலிருந்து உன்னை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை சொல்கிறார். இதுதான் அந்த மந்திரம், இதை வந்து எப்பவுமே சொல்லு அப்படின்னு சொல்கிறார். அவர் சொன்ன மந்திரம் என்ன அப்படின்னா, நடப்பதெல்லாம் நன்மைக்கே, எனக்கு நடக்கிற எல்லாமே என்னோட நன்மைக்கே அப்படிங்கிற மந்திரத்தை தான் அவர் சொல்கிறார். இவனுக்கு புரியல, ஐயா நானே ரொம்ப மனக்குழப்பத்தில் இருக்கேன், ரொம்ப பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்கேன், அப்படி இருந்தும்போது இந்த நடக்கிறதெல்லாம் ஏன் நன்மைக்குன்னு எப்படி சொல்லி நான் எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவர் ஒரு கதையை சொல்கிறார். ஒரு ஊரில் ஒரு வயசானவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னோட குடும்பத்தோடையும் மகனோடையும் வாழ்ந்துட்டுருக்கார். அப்படி வாழ்ந்துட்டு இருக்கவரோட பொழப்பு என்ன அப்படின்னா, ஒரு குதிரை வண்டியும் குதிரையும் வச்சிருக்காரு. அந்த குதிரை வண்டியில் அந்த ஊரில் இருக்க மக்களை பக்கத்து ஊர்களுக்கு கூப்பிட்டு போகிறது, சவாரியாக கூட்டிகிட்டு வர்றது, அதில் கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராரு. ரொம்ப நல்லா தான் போயிட்டுருக்கு வாழ்க்கை. அந்த பெரியவருக்கு தெரிஞ்ச ஒரே தொழில் என்ன அப்படின்னா அந்த குதிரை வண்டி ஓட்டுறது. அதாவது அந்த குதிரையும் குதிரை வண்டியும் நம்பித்தான் அவரோட வாழ்க்கை போகுது. அப்படிப்பட்ட அந்த பெரியவரோட பையன் நல்லா படிச்சிருக்கான். இளைஞனாக இருந்தால் கூட அவன் எங்கேயுமே வேலைக்கு போகாமல் அப்பாவுக்கு ஒத்தாசையாக அவர் பார்க்கக்கூடிய அந்த குதிரை வண்டி தொழிலையே பையனும் கவனிச்சுக்கிட்டு அப்பாவுக்கு உதவியாக இருக்கான். ஒரு நாள் அந்த பெரியவரோட குதிரை திடீர்னு காணாமல் போயிடுது. குதிரையோட லாயத்தில் போய் பார்க்குற அந்த பையனுக்கு ஒன்றுமே புரியல, குதிரை எங்கே போச்சுன்னே தெரியல. ரொம்ப அதிர்ச்சி அடைகிறான். ஓடி வந்து அப்பாட்ட சொல்கிறான், அப்பா அப்பா நம்ம குதிரையை காணோம் அப்படின்னு ரொம்ப பதட்டமாக சொல்கிறான். அதுக்கு ரொம்ப அமைதியாக அந்த பெரியவர் சொன்னார், நல்லா போய் தேடிப்பாரு, அது நம்ம குதிரை கண்டிப்பாக நம்மள்கிட்ட வந்துடும், அதனால் நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறார். சில நாட்கள் ஆகுது, குதிரை வந்து அவங்க தேடி வரலை, குதிரையை காணும். இதை கேள்விப்பட்டு ஊர் மக்கள் எல்லாமே அவர்கிட்ட வந்து நடந்ததை விசாரிக்கிறாங்க. ஐயா, என்ன இவ்வளோ நல்லவர் நீங்கள், உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுரும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, உங்கள் குதிரை இப்படி பண்ணிடுச்சே அப்படின்னு சொல்லி எந்த பதட்டமும் இல்லாமல் ரொம்ப நிதானமாக சொல்கிறார். ஐயா, என் குதிரை நல்ல குதிரை தான், நிச்சயமாக அது ஓடி போயிருக்க வாய்ப்பில்லை, இருந்தாலும் இந்த விஷயம் நடந்திருக்கிறது எல்லாமே நான் நல்லதுக்குன்னு எடுத்துக்கிறேன், இதில் ஒன்றும் கஷ்டம் இல்லை, இறைவன் எதை செஞ்சாலும் அது என்னோட நன்மைக்காக தான் செய்வார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது, இது கூட என்னோட ஏதோ ஒரு நல்லதுக்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மக்களுக்கு ஒரே வியப்பாக இருக்குது. இருந்தது ஒரே பொழப்பு, அந்த பொழப்புக்கான குதிரையும் ஓடி போச்சு, இவர்கிட்ட வந்து நலம் விசாரிக்கலான்னு வந்தால் இவர் என்னென்ன நடக்கிறதெல்லாம் நன்மைக்குங்கிறாரு, இப்படி ஒரு மனுஷன் இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு போயிடறாங்க. ஒரு சில தினங்கள் போனதுக்கப்புறம் ஓடி போன குதிரை இன்னொரு குதிரையை கூட கூப்பிட்டுட்டு இவரோட வீட்டுக்கு வந்துடுது. இதை பார்த்ததும் தன்னோட பையன் ரொம்ப சந்தோஷப்படுறான். அப்பா, நம்ம குதிரை நீங்கள் சொன்ன மாதிரி ஓடி போகலை, இன்னொரு குதிரையை கூப்பிட்டு வந்திருக்குன்னு அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். பாருங்க, இலவசமாகவே நமக்கு ஒரு குதிரை கிடச்சிச்சின்னு. அப்பவும் அவர் முகத்தில் எந்த சலனமும் இல்லை, ரொம்ப அமைதியாக சொல்கிறார், மகனே, நம்ம குதிரை நல்ல குதிரை தான், அது ஓடி போனதால் எல்லாரும் வருத்தப்பட்டோம், பாத்தியா நமக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு, ஆனால் இந்த குதிரையை கூட்டிகிட்டு வந்தது கூட நமக்கு ஒரு நல்லது தான், நடக்கிறதெல்லாம் நம்மளோட நல்லதுக்கு தான் அப்படின்னு தான் எடுத்துக்கணும்னு சொல்லி அதை பற்றி சந்தோஷமும் படலை, கவலையும் படலை அவர். இப்போ ஊர் மக்கள் எல்லாம் ஓடி வந்து சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் சொன்னது உண்மைதான், உங்களோட குதிரை வந்து உண்மையிலே நல்ல குதிரை தான், உங்களுக்கு இன்னொரு குதிரையை கூப்பிட்டு வந்திருக்கு, இதை வச்சு உங்களுக்கு பணம் ரெட்டிப்பாக கிடைக்கும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் சொல்கிறாரு, அப்படிலாம் சொல்ல முடியாது, எந்த ஒரு நிகழ்வையும் நமக்கு இறைவன் வந்து நல்லதுக்காக தான் செய்கிறாருன்னு எடுத்துக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி இப்போவும் ஒரு பெரிய சந்தோஷத்தை காட்டலை. மக்களுக்கு இப்பவும் வெறுப்பு, என்ன இந்த ஆள் அதிர்ஷ்டம் எப்படி அடிக்குது, இன்னொரு குதிரை இலவசமாக வந்திருக்கு, நானாக இருந்தால் இதை வச்சு என்ன மாதிரிலாம் வாழ்ந்திருப்பேன், சும்மா இப்பயும் போயிட்டு நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு தான் மூஞ்ச ஒரு மாதிரி வச்சுட்டு உட்காந்துருக்கிறாரு நம்ம சொல்கிற மாதிரி அவன் சொல்கிறாங்க. இப்போ புதுசாக வந்த குதிரையை பழக்கிறதுக்காக அவன் பையன் என்ன பண்ணுறான்னா, குதிரை வண்டியில் அந்த குதிரையை சேர்க்காம தனி ஒரு குதிரை மேலே ஏறி சவாரிக்கு பழக்கிறான். அப்படி பழக்கும்போது கரடு முரடான பாதையில் இழுத்துட்டு போய் அவனோட பையனை கீழே தள்ளி ஒரு காலை உடச்சிடுது. காலை உடைச்ச உடனே இப்போவும் மக்கள் எல்லாம் துக்கம் விசாரிக்க வராங்க. அந்த பையன் கதறி அழுகுறான், நீங்கள் தான் சொன்னீங்க நடக்கிறதுலாம் நன்மைக்குன்னு, என் கால் உடஞ்சது உங்களுக்கு நன்மையா? பாருங்கள், உங்களோட ஒரே பையன் ஒரு கால் நடக்க முடியாமல் கால் உடஞ்சி போய் கிடக்கிறேன், இது நல்லது தானா அப்படின்னு சொல்லி அவன் வருத்தப்படுறான். இந்த குதிரை ஒரு அதிர்ஷ்டம் கெட்ட குதிரை, முதல்ல இந்த குதிரையை நம்ம வீட்டை விட்டு துரத்துங்க, புதுசாக வந்த குதிரையை சொல்கிறான். ஊர் மக்கள் கூட அதான் சொல்கிறாங்க, உங்கள் ஒரே பையனோட காலை உடச்சிருக்கு, இந்த குதிரை எப்படி அதிர்ஷ்டமான குதிரையாக இருக்க முடியும், இது வந்ததும் உங்களுக்கு துரதிர்ஷ்டம் தான் நினைக்கிறேன், அதனால் இந்த குதிரையை விரட்டிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பவும் அவர் சொல்கிறார், அப்படி இல்லைங்க, இறைவன் வந்து என் கூடயே இருக்கிறார், இறைவன் செய்கிற அத்தனை விஷயம் என்னோட நல்லதுக்கு தான். என் பையனோட காலை இந்த குதிரை உடைச்சது கூட ஒரு விதத்தில் நல்லதுக்காக தான் இருக்கும், என்னோட நல்லதுக்காக தான் இறைவன் இதை பண்ணியிருக்கிறார். ஊர் மக்கள் அவரை சொல்கிறாங்க, சரியான பைத்தியக்காரனாக இருப்பான் போல, ஒரே ஒரு பையன் ஒரு குதிரை கூட்டிகிட்டு போய் அவன் காலையே உடைச்சிருக்கு, வாழ்நாள் ஃபுல்லாக அவன் நடக்க முடியுமானே தெரில, இப்போ கேட்டால் இதுவும் நல்லதுக்கு தான் சொல்கிறான், சரியான பைத்தியக்காரனாக இருப்பான் போல அப்படின்னு சொல்லி தங்களுக்குள்ளேயே பேசிட்டு போகிறாங்க. அப்போவும் அவர் எந்த சலனமும் பண்ணல. அவர் என்ன நம்புறார் அப்படின்னா, இந்த செயலும் இறைவன் தன்னோட நன்மைக்காக தான் செஞ்சிருக்கிறார். சில தினங்கள்லேயே அவங்க வாழ்ந்துட்டு இருக்க அந்த நாடு வந்து எதிரி நாட்டால் போர் மூழும் அப்படின்ற சூழ்நிலை வந்துடுது. உடனே சொல்கிறாரு, நம்ம கிட்ட இருக்க படைகள் பத்தாதுன்னு அரசர் வந்து ஒரு அறிவிப்பு வழங்குறார். இளைஞர்கள்லாம் நம்மளோட இராணுவத்தில் வந்து சேரணும், நம்மளோட போர் படையை வலுப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வருது. கட்டாயம் சேராதவங்களை அரசரோட காவலர்களே வந்து வலுக்கட்டாயமாக எடுத்துகிட்டு போய் சேர்த்துட்றாங்க. இப்போ இந்த முதியவரோட பையன் அவனையும் வலுக்கட்டாயம் இழுக்கும்போது அவன் காலில் கட்டு போட்டு படுக்கிறத பார்த்து, ஐயோ இவனுக்கு கால் உடஞ்சிருக்கு போல, இவனை கூட்டு போய் எந்த விஷயமும் நமக்கு நடக்காது, அதனால் அவனை இங்கேயே விட்டுட்டு போகிறது தான் சரின்னு சொல்லி கால் உடஞ்சதால அவனை விட்டுட்டு போயிடறாங்க. சில தினங்கள்லேயே போர் பயங்கரமாக நடக்குது. போரில் போன வெகு மக்கள் திரும்பவே இல்லை. இப்போ ஊர் மக்கள் எல்லாம் ரொம்ப மனமுடைஞ்சு போய் அந்த பெரியவர்கிட்ட வராங்க. ஐயா, நீங்கள் சொன்னது உண்மைதான், நீங்கள் சொன்னாப்புலையே உங்களுக்கு நடக்கிறது அத்தனை நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பெரியவர் அமைதியாகவே உட்காந்துருக்கார். என்ன நன்மைக்காக தான் அப்படின்னா, எங்கள் பசங்களெல்லாம் அரசர் கூட்டு போனார், யாரும் வந்து இன்னும் உயிரோட திரும்பலை. ஆனால் உங்கள் பையன் இந்த முரட்டு குதிரை மேலே சவாரி பண்ணி கால் உடஞ்சி போனப்ப நீங்கள் கால் உடஞ்சதும் நன்மைக்கு தான் சொன்னீங்க, ஆனால் நாங்கள் அதை ஏற்றுக்கல. ஒரு விதத்தில் அந்த கால் உடஞ்சதால் உங்கள் பையன் உயிர் தப்பிச்சிட்டான், அதுவும் ஒரு விதத்தில் நன்மை தான், உங்களுக்கு இறைவன் செஞ்ச அத்தனையும் நன்மை தான் அப்படின்னதும் அப்போ அந்த பெரியவர் சொல்கிறார், இறைவன் எனக்கு மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் இப்போ நடந்திருக்கிற இந்த விஷயம் கூட உங்களுக்கு ஒரு நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்கிறார். அவங்களுக்கு வியப்பாக இருக்குது, ஒரு மனுஷன் வந்து அத்தனை விஷயத்தையும் நல்லதுக்காக எடுத்துக்க முடியுமா அப்படின்னா, நமக்கு நடக்கிற அத்தனை விஷயமும் நம்மளோட நன்மைக்காக மட்டும்தான் நடக்குது. அது உங்களுக்கு இப்போ இல்லைனாலும் இன்னும் கொஞ்ச நாட்களில் அது எந்த நல்லதுக்காக நடந்தது அப்படிங்கிறத புரிஞ்சுப்பீங்கன்னு மறுபடியும் சொல்கிறார். இந்த கதையை அந்த முனிவர் வந்து அந்த இளைஞன்ட்ட சொல்லி, இளைஞனே, உன் வாழ்க்கையில் நடக்கிற அத்தனை விஷயமும் உன்னோட நல்லதுக்காக மட்டும்தான் நடக்குது இப்படின்னு இந்த கதையை முடிப்பார். ஆக நமக்கு எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் அப்படிங்கிறத நாம் எடுத்துக்கணும். பெரியவா வாழ்ந்த காலத்தில் இன்னும் ஒரு ஆச்சரியமான கதையை பெரியவா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு செல்வந்தர், மிகப்பெரிய செல்வந்தர், அதாவது ஏகப்பட்ட தான தர்மங்கள் பண்ணவர், பல கோயிலுக்கு திருப்பணி பண்ணியிருக்கிறார், எத்தனையோ தர்மங்களையும் தானத்தையும் பண்ணியிருந்தா கூட அவருக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டம். தன்னோட சொத்துக்கள் அனைத்துமே தன்னை விட்டு போகக்கூடிய ஒரு மாபெரும் கஷ்டம் அவருக்கு. அதனால் பெரியவா பக்கத்தில் முகாமிட்டிருக்கதா தெரிஞ்சுக்கிட்டு பெரியவாட்ட சொல்லி முறையிடலாம் அப்படின்னு வருவார். வரும்போது ரொம்ப விரக்தி. நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு மிகப்பெரிய செல்வந்தரோட சொத்து அத்தனையும் தன் கையை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை வந்தால் எவ்வளோ வருத்தமாக இருக்கும். அந்த விரக்தி அப்படியே வெளிப்படும். பெரியவாவுக்கு பேருக்கு பெரியவாவை நமஸ்காரம் பண்ணுறது, பேருக்கு பெரியவாட்ட ஆசீர்வாதம் வாங்குவார். இதை கவனித்த பெரியவா அவர் ஒரு நிமிஷம் உட்கார சொல்லுவாங்க. நீ இப்போ வந்து மிகப்பெரிய மன கஷ்டத்துலேயும் விரக்திலையும் இருக்கிற, உனக்கு நான் வந்து இப்போ எது சொன்னாலும் அது எடுபடாது, அதனால் உனக்கு ஒரே ஒரு கதை மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பேருக்கு தலையாட்டுவார், சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி. பெரியவா வந்து ஒரு உப்பு விற்கிற குறவனோட கதையை சொல்லுவாங்க. ஒரு உப்பு விற்கிற குறவன் எல்லா சந்தைக்கும் தன்னோட கழுதை மேலே உப்பு மூட்டை எடுத்துகிட்டு போய் உப்பை வியாபாரம் பண்ணுறது தான் அவனோட தொழில். அவன்கிட்ட உப்பு நல்லா தரமாக இருக்கிறதாலையும் விலை கொஞ்சம் குறைச்சலாக இருக்கிறதாலும் எல்லாருமே அவங்கள்ட்ட உப்பு வாங்குவாங்க. ஒரு நாள் கூட அவனோட உப்பு மிச்சம் வியாபாரமாகாமல் கொண்டு போனதே இல்லை, அத்தனையும் விற்று தீர்த்துரும். ரொம்ப தீவிரமான காமாட்சி பக்தன் அவன். அவன் விடியறதுலேருந்து தூங்குற வரைக்கும் அத்தனையும் காமாட்சி தான். காமாட்சி காமாட்சின்னு அவன் வார்த்தையிலே உருகுவான். மனசால, உடலால், செயலால் அத்தனையுமே அவனுக்கு காமாட்சி தான் எல்லாமே. அப்படி நல்லா போயிட்டு இருந்த அவன் வாழ்க்கையில் ஒரு நாள் தன்கிட்ட இருக்கிற மொத்த பணத்தையும் போட்டு ஒரு பெரிய சந்தைக்கு உப்பை வியாபாரம் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போகிறான். எடுத்துகிட்டு போகும்போது ஒரு சந்தையை அடையிறதுக்கு கொஞ்சம் குறிப்பிட்ட தூரம் இருக்கும்போது திடீர்னு மழை மேகம் சூழ்ந்துக்குது, மழை பெய்ய போகுது. இப்போ அவனுக்கு பெரிய கஷ்டமாகி போச்சு. உடனே காமாட்சிட்ட பிரார்த்தனை பண்ணுறான். அம்மா தாயே, உன்னை நம்பி தான் இது வரைக்கும் சேர்த்த மொத்த காசையும் போட்டு உப்பு வாங்கியிருக்கேன். எப்படியாவது இதை எடுத்துகிட்டு போய் சந்தையில் வியாபாரம் பண்ணாதான் எனக்கு முதலுக்கு முதலும் மிஞ்சும், வருமானத்துக்கு வருமானமும் மிஞ்சும். முதலுக்கே மோசமாயிட போகுது, மழை வராமல் எப்படியாவது தடுத்துரு நான் வியாபாரம் முடிக்கிற வரைக்கும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுறான். சோதனைக்குன்னு இவன் எவ்வளவோ பிரார்த்தனை பண்ணியும் மழை கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. சந்தைக்கு போகிறதுக்குள்ளே அத்தனை உப்பு மூட்டையும் கரைஞ்சிருது மழையால். ரொம்ப மனசுடைஞ்சு போகிறான். ஏன்னா அவ்வளோ பிரார்த்தனை பண்ணியிருக்கான், எப்படியாவது காப்பாற்றுன்னு கெஞ்சுறான், கதறான். அத்தனை பிரார்த்தனை பண்ணியும் கூட காமாட்சி மனசிறங்கலன்னு அவனுக்கு ரொம்ப வருத்தம், மிகப்பெரிய விரக்தி ஆயிட்டான். இப்போ காமாட்சியை இது வரைக்கும் அவன் திட்டினதே இல்லை, இப்போ திட்டுறான். நாம் கூட அப்படி தானே நிறைய வழிபாடு பண்ணியிருப்போம், மந்திரம் சொல்லுவோம், ஸ்லோகம் சொல்லுவோம், பரிகாரம் பண்ணியிருப்போம், கோயிலுக்கு போயிருப்போம். நமக்கு ஒரு நல்லது நடக்கலைன்னா ஆமாங்க நீங்களும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நானும் எத்தனையோ முறை செஞ்சுட்டேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. நேற்று கூட ஒருத்தர் கமெண்ட் பண்ணார், சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பாமாலை நிறைய தடவை படிக்கிறேன், நோ யூஸ், ஒன்றுமே எனக்கு பெரிய மாற்றம்லாம் வந்ததில்லை அப்படி நினைக்கிறவங்க தானே நம்மெல்லாம். அதே மாதிரி தான் அவனும் வசப்படுறான். அவனுக்கு மனசில் தோன்றதெல்லாம் சொல்கிறான். நீ வந்து கருணையே வடிவானவள்னு சொல்கிறாங்க, என்ன கருணை காட்டின? என் உப்பு மூட்டையெல்லாம் கரைச்சி தண்ணியில் ஓட விட்டது தான் உன் கருணையா? எவ்வளோ கெஞ்சின கதறின, இப்போ முதலுக்கே மோசமாகி போச்சு, இனிமேல் வந்து எப்படி நான் தொழில் பண்ணுவேன்? காமாட்சி காமாட்சின்னு உன்னை நினச்சி தானே ஒவ்வொரு நாளும் உருகுன, இப்படி என்னை ஏமாத்திட்டி அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசுகிறான். கொஞ்சம் தூரம் அவன் போயிட்டுருக்கான். அது ஒரு காட்டு பகுதியை கடந்து தான் போகணும், எப்பவும் இல்லாத சந்தை, ஒரு குறுகிய பாதை. போயிட்டுருக்கும்போது திடீர்னு ஒரு கொள்ளடிக்கிற கும்பல் முகத்தில் முகமூடியை போட்டுக்கிட்டு ஒரு 10 பேர் இவனை சூழ்ந்துடுறாங்க. அதில் ஒருத்தன் கழுத்தில் கத்தியை வச்சுட்டான். டேய், சந்தையில் பொருளை விற்ற காசெல்லாம் எடுறா. காசா? நல்லா காசு, அதான் மொத்த காசும் தண்ணியாக போச்சே, என்னடா சொல்கிற? ஆமாங்க, நான் கொண்டு போன உப்பெல்லாம் தண்ணியில் கரைஞ்சி ஏதுங்க காசு, தான் மொத்தமும் நாசமாக போச்சே அப்படின்னு சொல்கிறான். இவன் மேலே நம்பிக்கை இல்லாத அந்த கூட்டத் தலைவன், டேய் அவனை சோதனை பண்ணுங்கடா அப்படின்னதும் எல்லா இடத்துலையும் அவனை சோதனை பண்ணுறாங்க. எங்கேயுமே உப்புல வெறும் சாக்கு தான் இருக்குது. ஆமாங்க, இவன் சொல்கிறது உண்மைதான் போல இருக்குது, காசே இல்லை இவன்ட்ட, என்னடா ஆச்சு காசுக்கெல்லாம் அப்படின்னதும், நான் உப்பு எடுத்துகிட்டு போனேங்க, அத்தனை உப்பும் வந்து தண்ணியில் கரைஞ்சி ஓடி போச்சு, வியாபாரமே இல்லை, என் மொத்த முதலும் நாசமாக போச்சு அப்படின்னு சொல்கிறான். அப்போ கொல்லக்கூட்ட தலைவன், இவன் என்னடா பண்ணுவான், அதான் காசு இல்லையே, இவனை என்ன பண்ணுறது, பொழைச்சி போகிறான், எந்த சாமியோ இன்றைக்கி இவன் உயிரோட போகணும்னு நினச்சிருக்கு, அடுத்த தடவை நம்மகிட்ட மாட்டாமல் போயிடுவான், அன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கழுத்தில் வச்சு இந்த கத்தி அப்போ தான் எடுக்கிறான். இப்போ தான் இவனுக்கு உயிரே வருது. எது காசோடு வந்திருந்தா இவனுக்கு நம்மளை இன்னைக்கு காசுக்காக கொன்றுப்பானுங்க போல இருக்கே, நல்ல வேளை இன்னைக்கு நமக்கு வியாபாரம் ஆகலை. இப்போ தான் அவனுக்கு தோணுது, காமாட்சி எவ்வளோ நேரம் திட்டிக்கிட்டு இருந்தோமே, காமாட்சிட்ட அத்தனை கெஞ்சும் கூட நமக்கு நல்லது நடக்கலேன்னு வசப்பாண்ணமே அப்படின்னு சொல்லி மனசார மன்னிப்பு கேட்குறான். அம்மா தாயே என்னை மன்னிச்சிரு, இத்தனை சோதனையும் நீ எனக்கு ஏன் கொடுத்தேன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது, என் உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் இந்த முதல் போனால் போயிட்டு போகுது, உயிர் தானே முக்கியம்னு என்னை காப்பாற்றிருக்க, உன்னோட அந்த கருணை என்னன்னு தெரியாமல் நான் போய் உன்னை தப்பாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருமான்னு அப்படியே அங்கேயே உழுந்து கதறி அழுகுறான். இந்த கதையை முடித்த பெரியவா சொல்லுவாங்க அவரை பார்த்து, உனக்கும் சோதனை வந்திருக்கிறது ஏதோ உன் நல்லத்துக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அவர் மனசு இறங்கி போயிருக்கும். சரி பெரியவா, நிச்சயமாக நான் நம்புகிற கடவுள் என்னை கைவிட மாட்டார், நீங்கள் இருக்கீங்க பார்த்துப்பீங்க நம்பிக்கையில் போகிறேன்ட்டு போகிற அவருக்கு வந்து எந்த கோயிலில் கோயில் திருப்பணி பண்ணாரோ அந்த கோயிலில் ஒரு செம்பு பட்டயம் இருக்கும். இந்த சொத்துக்கள் எல்லாம் இவங்க மூதாதையர் வழி வந்தது அப்படிங்கிறதுக்கு. அது கிடைச்சதால இவர் சொத்து இவரை விட்டு போக வேண்டிய வழி இல்லாமல் அத்தனை சொத்து இவருக்கு திரும்பி கிடச்சிரும். ரொம்ப சந்தோஷமாக பெரியவாட்ட ஓடி வருவார். ஓடி வந்து விஷயத்த சொல்லி பெரியவாட்ட மன்னிப்பு கேட்பார். அன்றைக்கி நான் அப்படி நடந்துக்கிட்டதுக்கு மன்னிச்சிருங்க, ஏதோ விரக்தியிலையும் ஒரு விஷயம் நடக்கலைங்கிற மன உளைச்சலையும் நான் அப்படி நடந்துக்கிட்டேன் அப்படின்னதும் அப்பா சொல்லுவார், இறைவன் வந்து தன்னோட பக்தர்களை சோதிக்கிறது அவனுக்கான நன்மைக்காக தானே தவிர அவனை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, எப்பெல்லாம் நம்ம கஷ்டம் வருதோ எப்பெல்லாம் நமக்கு வந்து ஒரு விஷயம் கெட்டதுன்னு நாம் நினைக்கிறோமோ அது அத்தனையும் நம்ம நன்மைக்காக தான் இருக்கும். நமக்கு சோதனையும் கஷ்டமும் வரும்போது மறக்காமல் இதை செய்யுங்க அப்படின்னு பெரியவா ஒரு உபதேசமே பண்ணியிருக்கிறாங்க. என்னென்னா, காலையில் நம்ம தினம் தினம் எந்திரிக்கும் போது படுக்கையிலேருந்து எந்திரிச்ச உடனே ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி ராமா ராமா ராமான்னு சொல்லுங்கள், உங்களுக்கு வர அத்தனை கஷ்டமும் உங்களுக்கு நல்லது மட்டும்தான் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பெல்லாம் நம்ம ராமநாமம் சொல்கிறோமோ அப்பெல்லாம் நம்ம கஷ்டங்கள் வேறு இருக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க. ராமநாமத்தை சொன்னால் அந்த பக்தனோட கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு ஆஞ்சநேயர்கிட்ட ராமர் சொல்கிறாராம், இதோ என் ராம நாமத்தை சொல்கிறான், அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு போய் பாரு. ஆஞ்சநேயரே காத்துக்கிட்டு இருக்காராம், ராமான்னு ஒரு தடவை சொல்லிட்டா என்னோட பிரபுவோட பேரை சொல்லிட்டான், அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறாராம். ஆஞ்சநேயர் வந்து இந்த உலகத்தில் இருக்க அத்தனை சக்திகளாலும் வெல்ல முடியாத ஒரு மனிதர். அவர் நினச்சா உங்க கஷ்டத்தை தீர்க்க முடியாதா என்ன? அப்படி உன்னதமானது ராமநாமம். அதை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்கள். காலையில் எழுந்ததும் சொல்கிறது ரொம்ப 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 நல்லது. உங்களை மட்டும் இல்லாமல் உங்களோட சந்ததிகளுக்கே வர கஷ்டங்கள் அத்தனையும் நன்மைக்காக மட்டுமே நடக்கக்கூடியதாக மாறும். நம்பிக்கையோடு சொல்லுங்கள். நமக்கு வர சோதனைகள் அத்தனை விஷயமும் நம்ம நன்மைக்காக தான். இன்றைக்கி எல்லாட்டியும் இன்னொரு நாள் அதோட நன்மை என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. எப்போவுமே மனசொன்றி ராம ராமன் சொல்லுங்கள். நேரம் இருந்தால் கமெண்ட்டில் ராம ராமன் எழுதுங்க. நம்பிக்கையோட ராமநாமன் சொல்லுங்கள். சோதனைகளை வெல்லும் சக்தி உங்களுக்கு கிடைக்கும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.